என் பேர் சிக்கிறதா நான் டீச்சரா இருக்கேன் நாங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கோம் எனக்கு திருமணமாகி ஒரு பையன் இருக்கான் என் கணவர் வந்து அங்கே ஒரு சின்ன கடை வச்சிருக்காரு என் பையனுக்கு இப்போ பதினெட்டு வயசு ஆகுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல அவனுக்கு கண்ணில் ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு அப்ப நான் வந்து அவன் நம்ம பார்க்கும்போது வந்து இப்படி ஃபர்ஸ்ட் எண்ணி வந்து இப்படி மேலே பாப்பான் பேசணும் அப்படின்னா இப்படி மேலே பார்த்து பார்த்து பேச ஆரம்பித்தான் அப்போ இவனுடைய பார்வையில் வந்து ஒரு வித்தியாசம் தெரியுது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் அவனை வந்து கவனிக்க ஆரம்பிக்கும் போது நேரம் அதாவது காலையில் முழிக்கும் போது அவனுடைய கண் வந்து நம்மள எல்லாரும் நார்மலாக இருக்கும் அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆக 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 சாயங்காலம் நாலு மணிக்கு மேலே அவனுக்கு வந்து இந்த கண் இடது கண் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக மூடிடும் இன்னும் பார்க்கும்போது வந்து இப்படி பார்த்து பார்த்து பேசுவோம் ஒரே பையன் பையன் கண்டு வந்து இப்படி மூடுதே நினைச்சி ரொம்ப வேதனையில இருந்து என்ன சென்னையே தெரியல இந்த பிரச்சனை நிமித்தமாக நாங்கள் பையனை போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும் போது அவங்க உடனே எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும்னு சொன்னாங்க எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்க்கும் போது அந்த கண்ணில் இருந்து மூளைக்கு போகிற நரம்பு வந்து லை இருக்குது அதனால தான் இந்த பிரச்சனை இருக்குது இந்த நோய்க்கு பேர் வந்து மைஸ்தீனியா கிராவிஸ் இது வந்து லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் வரும் அது உங்கள் பையனுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நிறைய மாத்திரங்க மூணு மாதத்துக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள் அதுக்கப்புறம் மறுபடியும் வாங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பிட்டாங்க என்ன பண்ண வேணும்னு தெரியாமலே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க அல்லது தெரிஞ்சு

என்ன பண்ணேன்னு தெரியாமல் இருக்கும்போது தான் இனி எங்கே போவேன் எங்கே போய் காமிக்க ஒன்றுமே தெரியலையே கொடுக்குற மாத்திரம் ஒன்றுமே சரியாகவே ஆகலையே அப்படின்னு சொல்லி இப்படி வேதனையோடு இருந்த நேரத்தில் தான் அந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அந்த ஜெபிக்கெல்லாம் பார்க்க நிகழ்ச்சி வந்து ஆரம்பிச்சது ஆரம்பித்த நாளில் இருந்து நாங்கள் ஒரு நாள் கூட நாங்கள் அதை மிஸ் பண்ணவே மாட்டோம் நாங்கள் மூணு பேரும் அதில் உட்காந்து அழுது அழுது ஜோம் அப்போ வந்து அன்னை சொல்லுவாங்க எந்த இடத்துல உங்களுக்கு குறைபாடு இருக்கோ அந்த இடத்துல நீங்க குடும்பமா பெத்தவங்க சேர்ந்து பிள்ளை மேல கை வச்சு ஜோமனுங்க அப்படின்னு சொல்லும் போது நானும் என் கணவரும் என் பிள்ளையும் சேர்ந்து அந்த இடத்துல வச்சு கை வச்சு நாங்க ஜோமணிக்கிட்டே தான் இருந்தோம் இப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒராது வருஷத்தில் ஒரு நாள் மறுபடியும் அந்த ஜெபிக்கெல்லாம் வாங்க நிகழ்ச்சி வரும்போது நாங்களும் அதில் உட்காந்து குடும்பமாக அதை பார்த்துட்டு இருந்தோம் ஜெப வேலையில் வந்து அண்ணன் வந்து நீங்கள் வந்து எந்த இடத்துல குறைபாடோ அந்த இடத்துல கை வச்சு ஊக்கமாக ஜெபியுங்க கண்டிப்பாக விடுதலை உண்டுன்னு சொன்னாங்க வியாதி உள்ளவர்கள் வியாதி உள்ள இடத்துல கை வைத்து கொள்ளுங்கள் அல்லது உங்களுடைய தலையில் கை வைத்துக் கொள்ளுங்கள் அல்லது உங்களுடைய இருதயத்தில் கை வைத்துக் கொள்ளுங்கள் வியாதி உள்ள இடத்துல கை வைங்க யாருக்கு சுகம் விடுதலை வேணுமோ அவங்களுக்காக பக்கத்தில் உள்ளவங்க கை வைத்து ஜோம் பண்ணுங்க குட்டி பிள்ளைகள் சிறு பிள்ளைகள் கூட கை வைத்து ஜோம் பண்ணுங்க இப்ப உங்களுக்கு விடுதலை வாய் தரண்டு செபிங்க இயேசுவின் நாமத்தில் விடுதலை இயேசுவின் நாமத்தில் சுகம் ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு என்ற வார்த்தையின்படி இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் விடுதலை வியாதில் விடுதலை நாங்கள் அந்த வார்த்தையை விசுவாசிச்சு ஜெப வேலையில கண்ணீரோடு கருத்த மூணு பேரும் உட்காந்து அழுத்தி ஜோம் பண்ணோம் ஜெப முடிஞ்ச உடனே நாங்க கண்ணத்தை பார்த்தோம் உடனே பார்த்தோம் உடனே அந்த நிமிஷமே கண் முழுசுமா நைட் எல்லாம் மூடி இருக்கிற கண் இப்படி காலம் கண் திறக்கும் ஆனா நாங்க ஜபம் பண்ணி கையை எடுத்து அந்த நிமிஷமே அவ கண்ணு ஃபுல்ல திறந்துச்சு அந்த நிமிடமே பிள்ளைக்கு கண்டுட்டாங்க ஒரு வருஷமும் என் பையன் இந்த மஸின்னு கிரகத்தினால ஒரு மிகுந்த பாடுபட்டான் ஆனால் ஏசப்பா எங்களுக்கு ஒரு நொடியில் சுகத்தை கொடுத்துட்டாரு இப்போ என் பையனோட கண் நார்மலாகிட்டு இப்போ ரொம்ப நல்லா இருக்கான் சுகம் கொடுத்த ஏசப்பாவுக்கு எங்கள் உள்ளங்கனி இந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சு